அனைவருக்கும் வணக்கம். தமிழ் திரையுலகின் முன்னணி இயக்குனராக, ஒரு புதுமை இயக்குனராக வந்தவர் இயக்குனர் ஸ்ரீதர் அவர்கள். இவர் ஆரம்ப காலகட்டத்தில் நடிகர் திலகத்தை வச்சு படம் தயாரிச்சிருக்காரு, இயக்கியிருக்கிறாரு. அடுத்து ஒரு சில நடிகர்களை வச்சு படத்தை இயக்கியிருக்கிறாரு, தயாரிச்சிருக்கிறாரு. ஒரு கட்டத்தில் இவருக்கு தமது பட தயாரிப்புல பெரும் நஷ்டம் ஏற்பட்டுருது. பொருளாதாரத்தில் மிகப்பெரிய சரிவு, சிக்கல் ஏற்பட்டுருது. தனது இந்த நிலையை தனது உயிர் நண்பனான ஹிந்தி நடிகர் ராஜேந்திர குமார்கிட்ட சொல்றாரு. அவர் ஒரு அறிவுரை சொல்றாரு, நீங்க இந்த பொருளாதார சிக்கல்ல இருந்து மீண்டு மீண்டும் நல்லதொரு உயர்ந்த ஒரு நிலைக்கு வரணும்னா நீங்க போய் புரட்சி தலைவரை பார்த்து உங்களுக்காக அவரை ஒரு படம் பண்ணி தர சொல்லி கேளுங்க. அப்படி கேட்டு அவரு உங்களுக்கு உதவிட்டாருன்னா நீங்க இந்த டோட்டலி இந்த லாஸ்ல இருந்து நீங்க மீட்டு மீண்டும் ஒரு உயர்ந்த இடத்துக்கு வர முடியும் அப்படிங்கிற தனது அறிவுரையை சொல்றாரு. தனது நண்பனுடைய அறிவுரையை ஏற்ற ஸ்ரீதர் புரட்சி தலைவரை போய் பார்க்கிறாரு. புரட்சி தலைவர் ஸ்ரீதர் அவர்களுக்கு தனது மொத்த கால் சீட்டையும் கொடுத்து அவருக்காக ஒரு படம் பண்ணித்தர சம்மதிக்கிறாரு. பொதுவாகவே ஸ்ரீதர் தான் தயாரிக்கிற படமா இருந்தாலும் சரி, இயக்கக்கூடிய படமாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து ஒவ்வொரு படத்திலும் ஒரு குறிப்பிட்ட ஒரு பாடலாசிரியருடைய பாடல் அவர் படத்துல இடம்பெற மாதிரி தான் இது வரைக்கும் வந்துகிட்டு இருக்குது. இந்த டைம்லையும் அந்த பாடலாசிரியர் தமது படத்துல, அதாவது புரட்சி தலைவர் நடிக்கக்கூடிய இந்த படத்துல பயன்படுத்தலாம் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. ஆனா அதுலதான் ஒரு பெரிய சிக்கல். என்ன சிக்கல்? புரட்சி தலைவரை பத்தி இவரு நினைக்கிறாருல இந்த பாடலாசிரியர், அவரு தொடர்ந்து புரட்சி தலைவரை பத்தி ஒரு விமர்சனம் பண்ணிக்கிட்டே வர்றாரு. இப்படி விமர்சனம் பண்ணிக்கிட்டே வர்ற இந்த டைம்ல போய் இந்த பாடலாசிரியரை இந்த படத்துக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு செய்யறது சரியா முறையா நீங்க சொல்லுங்க. ஆக இப்படி ஒரு குழப்பத்துக்கு ஆளாயிறாரு ஸ்ரீதர். ஆக இது என்ன செய்யலாம் அப்படிங்கும் பொழுது யாரை கேட்கலாம் எவரை கேட்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது, எதுக்குப்பா மற்றவங்களை போய் கேட்கணும், போய் புரட்சி தலைவரை போய் கேட்டலாமே அப்படின்னு நேரா புரட்சி தலைவரை போய் பார்த்து இதனுடைய சிக்கலை சொல்றாரு. நான் தொடர்ந்து இந்த கவிஞரை வச்சு என்னுடைய படங்களுக்கு பாடல் எழுத பயன்படுத்திட்டு வந்தேன். ஆனா இப்ப இந்த படத்துல உங்க படத்துல இவரை பற்றி பாடல் எழுதலாம்னா அவர் தொடர்ந்து உங்களை விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால அவரை வச்சு இந்த படத்துக்கு பாடல் எழுதலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி தனது கருத்தை சும்மா மென்மையா பவ்யமா சாஃப்டா சொல்றாரு. அதை பொறுமையா கேட்ட புரட்சி தலைவர் என்ன தெரியுங்களா சொல்றாரு, நீங்க சொல்ற அந்த பாடலாசிரியரை இந்த படத்துக்கு பயன்படுத்துறதுல எனக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை, அல்லது பயன்படுத்தக்கூடாது. இது ரெண்டுல என்ன சொல்றாரு அப்படிங்கிறத நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கணும்னாலும், அந்த படம் என்ன படம் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும்னாலும், அந்த பாடலாசிரியர் யாரு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னாலும் இந்த வீடியோவை தொடர்ந்து நீங்க பாருங்க. அப்படி பார்த்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ஏஎஸ்ஆர்எம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்களை வாழ வைக்கும் தெய்வத்திற்கு எங்களின் அன்பு காணிக்கை.
இந்த இயக்குனர் ஸ்ரீதர் பொருளாதாரத்தில் பெரும் சரிவை சந்திக்கிறார். அந்த சரிவிலிருந்து மீட்டு மீண்டும் நல்ல நிலைமைக்கு வரணுங்கிறதுக்காக புரட்சி தலைவர் MGR ஐ போய் பார்க்கிறாரு. புரட்சி தலைவர் அவருக்காக தனது மொத்த கால் சீட்டையும் கொடுத்து ஒரு படம் பண்ணி கொடுக்க முழு சம்மதத்தையும் தெரிவித்து தமது லெட்டர் பேர்லயே மூணு மாசத்துக்குள்ள இந்த படத்தை ஸ்ரீதருக்காக முடிச்சு கொடுக்கறேன் அப்படிங்கிற ஒரு சம்மதத்தையும் தெரிவிச்சிடுறாரு. சொல்லிட்டு நீங்க நடிச்சு கொடுக்கறதே எனக்கு பெருசு, இதுல வேற நீ எழுதி தரணுமான்னு கேட்டதுக்கு இந்த லெட்டர் பேட் உங்களுடைய ஃபினான்சியல் பண்றதுக்கு உங்களுக்கு பேர் உதவியா இருக்குன்னு சொன்னாரு. அந்த ஒரு கையெழுத்து ஸ்ரீதருடைய தலையெழுத்தையே மாற்ற அளவுக்கு ஃபைனான்சியல் வந்தாங்க. படத்தினுடைய வேலை சும்மா அப்படியே ஜரூரா ஸ்பீடா நடந்துகிட்டு இருக்குது. இந்த படத்துல புரட்சி தலைவருக்கு ஜோடியா லதா நடிச்சிருந்தாங்க. Nambiar, Thengai Srinivasan, Nagesh, Pushpalatha, V S Raghavan, P K Ramasamy உள்ளிட்ட பலர் நடிச்சிருந்தாங்க இந்த படத்துல. பொதுவாகவே கவிஞர் கண்ணதாசன் அவர்களை தொடர்ந்து தமது படத்துக்கு இவர் பயன்படுத்தி வந்துகிட்டு இருக்கிறார் ஸ்ரீதர். அதே போல தமது படங்களுக்கு இசையமைக்கிறதுக்கு எம் எஸ் விஸ்வநாதனையும் இவர் தமது படங்களுக்கு தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்தாரு. இப்போ இந்த படத்துல இசையமைப்பாளரை எம் எஸ் விஸ்வநாதனை புக் பண்ணிட்டாரு. அடுத்து கவிஞர் கண்ணதாசனை புக் பண்ணணும்னு நினைக்கும் பொழுதுதான் இப்படி ஒரு சிக்கல். என்ன சிக்கல்? புரட்சி தலைவரை பத்தி கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டு வர்றாரு. காரணம் எல்லாம் அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக அப்படி பண்ணிட்டு வர்றாரு. ஆக இப்படிப்பட்ட ஒரு டைம்ல நமக்காக நம்மளை பொருளாதார சிக்கலிருந்து மீட்டு ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும்னு நினைத்த புரட்சி தலைவர் MGR ஐ ஒரு பாடலாசிரியர் விமர்சனம் பண்ணிட்டு வர்றாருன்னா அவரை வச்சு மீண்டும் இவர் படத்துக்கு நம்ம பாட்டு எழுத, அதாவது தனக்கு தன்னுடைய படங்களுக்கு தொடர்ந்து இவரை வச்சு நம்ம பாட்டு எழுத சொன்னதுனால இந்த படத்துக்கும் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில பாடல் எழுதுறது நியாயமா, தர்மமா, இது முறையா, இப்படின்ற அடுக்கடுக்கான கேள்விகள் இவரு மனசுலயே ஏற்பட்டது, ஸ்ரீதர் மனசுலயே ஏற்பட்டது. உடனே என்ன பண்றாரு, சரியோ தவறோ புரட்சி தலைவர்கிட்ட போய் கேட்டுடலாம். அவர் எஸ்ன்னு சொல்லிட்டா இவரை பயன்படுத்தலாம், நோன்னு சொல்லிட்டா வேற ஒரு கவிஞரை வச்சு நம்ம பாட்டு எழுதிக்கலாம் அப்படின்னு மறுபடியும் போறாரு. போயிட்டு அவர்கிட்ட நடந்ததை சொல்றாரு. அதாவது நடந்ததுன்னா, இது வரைக்கும் இவரை வச்சு நாங்கள் பாட்டு எழுதிக்கிட்டு இருக்கிறோம், இப்ப இந்த படத்துல நாங்க இவரை வச்சு பாடல் எழுதலாம்னு நினைக்கிறேங்க, நீங்க அனுமதி கொடுத்தா அந்த வேலையை நான் செய்யறேன், இல்லைன்னா நான் விட்டுறேங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு புரட்சி தலைவர் சொல்றாரு, தலைவர் என்ன சொல்றாரு, நீங்க நினைக்கிற கவிஞர் கண்ணதாசன் அவர்களை இந்த படத்துல நீங்க பயன்படுத்துறதுல எனக்கு எந்த விதமான அப்ஜெக்ஷன் கிடையாது, நீங்க தாராளமா அவரை வச்சு நீங்க பாட்டு எழுதலாம் அப்படிங்கிற தனது விருப்பத்தை ஸ்ரீதரை கூட சொல்றாரு. இதை கேட்டோன்னா இவருக்கு மனசுல ஒரு சந்தோஷம். அதன் பிறகு இவர் என்ன செய்யறாரு, கவிஞர் கண்ணதாசன் போய் இந்த படத்துக்காக, அதாவது உரிமை குரல் படத்துக்காக ரெண்டு பாடல்களை எழுதி வாங்கிட்டு வர்றாரு. அதுல ஒரு பாடல், ஆம்பளைங்களா நீங்க ஆம்பளைங்களா, ஒரு ஆறு கஜம் சேலை கட்டி காலு வேலையில் போட்டு விட்டு ஆம்பளைங்களா நீங்க ஆம்பளைங்களா அப்படிங்கிற ஒரு பாடல். இன்னொரு பாடல் செம்ம ஹிட் சாங்கு, படத்துக்கு ஜீவனா விளங்கக்கூடிய இந்த பாடல். இந்த பாடல் என்ன பாடல் அப்படிங்கிறது இந்த வீடியோ பதிவுல இடையிலையும் வரலாம், எண்டிலையும் வரலாம், ஆனா ஒரு இடத்துல வரும். அதுக்காக நீங்க ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி அந்த பாட்டு என்னன்றதுக்காக நீங்க போகக்கூடாது. தொடர்ந்து பார்த்துட்டு வந்து அந்த பாடல் நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஆக ரெண்டு பாடல் எழுதி கொடுத்துட்டாரு. இப்போ இந்த பாட்டு எழுதி கொடுத்துட்டாரா, இதை போய் தலைவர்கிட்ட காமிக்கிறாரு. காமிச்ச உடனே தலைவர் பார்க்கறாரு, ஆ ரைட், ரெண்டு பாடலும் அருமையா இருக்குது, கவிஞர் கண்ணதாசன் கண்ணதாசன் தான் அப்படின்னு அவர் மனம் திறந்து பாராட்டிட்டு அடுத்து ஷூட் பண்ண முடியல. ஷூட் பண்றதுக்கு இடையிலேயே இவரு மொரிசியஸ் நாட்டுல அரசு விழாவில் பங்கேற்பதற்காக புரட்சி தலைவர் போறாரு. இவரு கூட யார் யார் போறாங்கன்னா, மணியன் போறாரு, ஆர் எம் வீரப்பன் போறாரு. அங்க இருந்தபடி கென்யா உள்ளிட்ட நாடுகள்ல, அதாவது தான் அடுத்து தயாரிக்க போ படமான கிழக்காப்பிரிக்காவில் ராஜு அந்த படத்துக்கான லொக்கேஷன் பார்த்துட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காகவும் போறாங்க. அங்க போயிட்டு இருக்கிற டைம்ல இங்க ஒரு மிகப்பெரிய ஒரு தர்ம சங்கடமான சூழல் ஸ்ரீதருக்கு உருவாகிறது. அது என்ன சூழ்நிலை? அது என்ன சூழ்நிலை தெரியுங்களா?
கவிஞர் கண்ணதாசன் என்ன பண்றாரு, ஒரு வார பத்திரிகையில ஒரு கட்டுரை எழுதுறாரு. என்ன கட்டுரைன்னா, புரட்சி தலைவரை பத்தி விமர்சனம் பண்ற அளவுக்கு, கடுமையான ஒரு விமர்சனம் பண்ற அளவுக்கான ஒரு கட்டுரை எழுதிடுறாரு. இந்த கட்டுரை வெளியான டைம்லாம் புரட்சி தலைவர் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பு ஏற்பட்டுருது. அந்த அளவுக்கு ஒரு எழுதிடுறாரு. இவருக்கா மிகப்பெரிய தர்ம சங்கடம். என்னடா, ஒரு பக்கம் பாட்டு எழுதி கொடுத்துட்டாரு, இன்னொரு பக்கம் புரட்சி தலைவரையே விமர்சனம் பண்றாரு. ஆக இது என்ன இப்படி ஒரு நிலைமை நமக்கு, இப்படி சங்கடத்துக்கு ஆளாக்கிட்டாரே, என்னடா செய்யறது? இதற்கு மேலேயும் இந்த பாட்டை நம்ம பயன்படுத்தி, அதாவது ஏற்கனவே கொந்தளிப்பு இருக்கிற MGRுடைய ரசிகர்களுக்கு நம்ம பதில் சொல்றதா, அடுத்து இப்படி நம்மளை பத்தி ஒரு விமர்சனம் பண்ணியிருந்தும் கூட ஸ்ரீதர் தொடர்ந்து பாரு அவருடைய பாட்டையே பயன்படுத்துறாரு அப்படின்னு புரட்சி தலைவர் நினைச்சிட்டா என்னடா பண்றது, இப்ப ரெண்டு பக்கமும் நமக்கு ஒரு பெரிய சிக்கலா இருக்குது அப்படின்ற தனது மன வேதனையை, தனது தர்ம சங்கடமான ஒரு சூழலை புரட்சி தலைவர் MGR அவர்களுக்கு போன்ல சொல்றாரு. அதை கேட்ட புரட்சி தலைவர் என்ன தெரியுங்களா சொல்றாரு, அதுதாங்க தலைவர், இங்க பாருங்க, கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் என்னை பத்தி உண்மைக்கு புறம்பா என்ன சொன்னாலும் அதை யாரும் ஏத்துக்க மாட்டாங்க, அதனால அதை பத்தி கவலையை விடுங்க, நீங்க நான் சொன்ன மாதிரி அவருடைய அவர் எழுதி கொடுத்த பாட்டை நீங்க படத்துல பயன்படுத்துறது அது உங்களுடைய விருப்பம். ஆனால் இங்கதான் ஒரு ஆனால் போடுறாரு, என்னன்ட்டா அப்படி இந்த பாட்டை நீங்க பயன்படுத்துறீங்கன்னு வச்சுங்களேன், அந்த பாட்டு இந்த படத்துல இடம்பெறுது. இடம்பெற டைம்ல இந்த பாட்டு தானே, இந்த பாட்டு கண்ணதாசன் எழுதுன பாட்டு தானே அப்படின்னு யார் ரசிகர்கள் அங்க ஏதாவது ஒரு கலாட்டா இது பண்ணிட்டாங்க, சப்போஸ் ஒரு இதுக்கு சொல்றேன், அப்படி பண்ணிருவாங்க அப்படின்னு நீங்க நினைச்சா நீங்க என்ன பண்றீங்க, இவர் பாட்டை அப்படியே விட்டுட்டு வேற ஒரு கவிஞரை வச்சு நீங்க அந்த பாட்டை எழுதி அந்த பாட்டை பயன்படுத்திங்க. ஆக ஒண்ணு அவர் எழுதுற பாட்டை பயன்படுத்துங்க, எனக்கு நோ அப்ஜெக்ஷன். அல்லது இப்படி நீங்க ஃபீல் பண்ணினீங்கன்னா வேற கவிஞரை வச்சு பாட்டு எழுதி அதை பயன்படுத்திக்கிறீங்க. இது இது வந்து உங்க சாய்ஸுக்கே நான் விட்டுறேன், இதுல நீங்க எது செஞ்சாலும் எனக்கு நோ அப்ஜெக்ஷன் அப்படி முடிவு உங்க கையில அப்படின்னு புரட்சி தலைவர் சொல்லிட்டு போனை வச்சுட்டார். என்னடா இப்படி ஒரு ஒரு தர்ம சங்கடத்திலையும் ஒரு தர்ம சங்கடமா அப்படின்னு இவர் அடுத்து என்ன செய்யறாரு, சரி ரைட்டு, அடுத்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் விநியோகஸ்தர்கள் அவர்கிட்ட இந்த பாட்டெல்லாம் போட்டு காமிக்கிறாரு.
அவங்க பாட்டை கேட்ட உடனே அருமையா இருக்குது, அருமையா இருக்குது, இந்த பாட்டை பயன்படுத்தலாம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஏங்க பாட்டு நல்லாதான் இருக்குது, இதை பயன்படுத்துறதுல எந்த ஒரு சிக்கலும் இல்லை. ஆனா இந்த பாடல் எழுதுனது யாரு? கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். ஆக கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் புரட்சி தலைவரை பத்தி தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டு வர்றாரு. அவர் எழுதின பாட்டு படத்துல இடம்பெறும் பொழுது புரட்சி தலைவர் ரசிகர்கள் ஏதாவது கலாட்டா பண்ணிட்டா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது இல்ல. இப்ப இந்த இடத்துல என்ன செய்யலாம் நீங்க சொல்லுங்க அப்படிங்கும் பொழுது விநியோகஸ்தர் டோட்டலா என்ன சொல்றாங்க, நீங்க சொல்றது சரிதான், அப்படி ஒரு நிலைமை தியேட்டர்ல வந்தா நம்மளால எதுவுமே செய்ய முடியாது, அதனால நீங்க இந்த கவிஞர் கண்ணதாசன் எழுதின பாட்டை ரெண்டு பாட்டையுமே அப்படியே வச்சிருங்க, அதை பின்னால வேற ஒரு படத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இப்ப வேற ஒரு கவிஞரை வச்சு ரெண்டு பாடல் எழுதி இந்த படத்தை நீங்க பயன்படுத்திங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டு அவங்க முடிச்சுக்கிட்டாங்க. பாருங்க இவருக்கு எப்படி எப்படின்னு அந்த படத்தை எடுங்காட்டியும் ஸ்ரீதர் பாடுற பாட்டு பாருங்க. இப்ப என்ன பண்ணுறது, சரி என்னடா அப்படின்ட்டு இவர் நேரா போறாரு. கவிஞர் வாலிக்கிட்ட போய் இந்த நிலைமை எல்லாமே சொல்லிடுறாரு. சொல்லி நீங்க உரிமை குரல் படத்துக்கு ரெண்டு பாடல் எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. ஆல்ரெடி வாலி அவர்கள் புரட்சி தலைவருடைய ஆஸ்தான கவிஞர், அதனால அவர் ரெண்டு பாட்டு எழுதி கொடுத்துட்டாரு. கொடுத்தவர் மட்டும் இல்லாம போறதுக்கு முன்னாடி கவிஞர்கிட்ட ஒரு வாரம் ஒப்புதல் வாங்கிடுறாரு, இப்படிங்க பிரச்சனைன்ட்டு. நோ, அதனால எனக்கு பிரச்சனை இல்லைங்க, நீங்க பயன்படுத்திங்கன்னு அவரும் சொல்லிட்டாரு. இந்த டைம்ல பாட்டு இந்த பாட்டு அப்படின்னு எடுத்துட்டாங்க. கவிஞர் வாலி எழுதுன ரெண்டு பாட்டும் கையில வாங்கியாச்சு. இப்ப தலைவர் வெளிநாட்டுல இருந்து வந்துடுறாரு. வந்த உடனே இந்த பதிவு பண்ணாங்க பாத்தீங்களா, கவிஞர் கண்ணதாசன் எழுதின பாட்டு ரெண்டையுமே தலைவர்கிட்ட போட்டு காமிக்கிறாரு ஸ்ரீதர். காமிச்ச உடனே பாட்டை கேட்டு தலைவர் என்ன சொல்றாரு பாருங்க, கவிஞர் கண்ணதாசன் எழுதுற ரெண்டு பாட்டுமே மிக அருமையா இருக்குது, பாடல் நல்லா இருக்குது, இசை நல்லா இருக்குது, அதனால இந்த பாடல்களை நீங்க முழுமையா நீங்க இந்த உரிமை குரல் படத்தை பயன்படுத்திக்கிங்க, வேறு பாட்டு இதுக்கு நீங்க வைக்க வேண்டாம், இதையே நீங்க பயன்படுத்திங்க அப்படின்று சொல்லிடுறாரு தலைவர். இதை கேட்ட உடனே ஸ்ரீதர் என்ன தெரியுங்களா நினைக்கிறாரு, ஒரு பாட்டு நல்லா இருக்குது, இந்த பாட்டு செம்ம ஹிட் ஆகும், மக்கள் மத்தியிலும் ரசிகர் மத்தியிலும் இந்த பாட்டுக்கு ஏகோபித்த வரவேற்பு கிடைக்கும், அதனால இந்த பாட்டை நீங்க பயன்படுத்துங்க, செம்ம ஹிட் ஆகும் அப்படின்னு தலைவர் ஒரு பாட்டை சொல்லிட்டாருன்னா நிச்சயம் நூத்துக்கு நூறு பர்சன்ட் அந்த பாட்டு செம்ம ஹிட்டு தாங்க. இதை நல்லா உணர்ந்திருக்கிறாரு ஸ்ரீதர். உடனே என்ன பண்ணிட்டாரு, வேற எந்த ஆப்ஷனும் வேண்டாம், தலைவர் சொன்ன மாதிரியே அந்த பாடல்களை அடுத்து படமாக்குற வேலையில ஈடுபடுறாரு. அந்த பாடல், அதாவது நீங்க ஆம்பளைங்களா அந்த பாடலும் படமாக்கிடுறாங்க, இந்த பாடலையும் படமாக்கிடுறாங்க. படமாக்கிட்டு இதை போய் டிஸ்ட்ரிபியூட்டருங்கிட்ட காமிக்கிறாங்க. டிஸ்ட்ரிபியூட்டருங்கிட்ட காமிச்ச உடனே அவங்க பார்க்குறாங்க. பார்த்துட்டு எப்பேற்பட்ட பாட்டு, இவ்வளோ அருமையாக இருக்குது, ஆனால் இதில் ஒரு குறை இருக்குது அப்படின்னு டிஸ்ட்ரிபியூட்டருங்க சொல்கிறாங்க. என்னங்க பாட்டு நல்லா இருக்குது, இசை நல்லா இருக்குன்னு தலைவர் சொல்லிட்டாரு, நீங்கள் படமாக்குறதுல ஒரு குறை இருக்குதுன்னு சொல்கிறீங்களே, என்ன குறைங்க அப்படிங்கிறாரு. பொதுவாகவே புரட்சி தலைவர் படத்துனா ஒரு ட்ரீம் சாங் அவசியம் இருக்கும். அதனால இந்த படத்துல நீங்க ஒரு ட்ரீம் சாங் வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எந்த இடத்துல திடீர்னு இப்படி எல்லாமே சொல்றாங்க? இல்லைங்க, எனக்கு அப்படி ஒரு ஐடியா இருந்தது, ஆனா இதுக்கு வந்த படத்தெல்லாம் அந்த மாதிரி ட்ரீம் சாங் இருந்ததுனால இதுக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நானே தான் அதை தவிர்த்திருந்தேன் அப்படின்னு. இல்லை இல்லை இல்லை, ட்ரீம் சாங் வச்சாதான், ஏன்னா புரட்சி தலைவனாவே நிறைய காஸ்டியூம்ஸ் வேணும், இதில் ஒன்லி வேஷ்டி சட்டை தான் போட்டுட்டு வந்துகிட்டு இருக்காரு ஆரம்பத்துல இருந்து, அதனால கண்ணை கவருமே வண்ண விளக்கலால தலைவர் அலங்கரிச்சு காமிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவங்கெல்லாம் சொல்றாங்க. இப்ப அது என்ன சூழல்னா, இந்த சுச்சுவேஷன் என்னன்னா, இந்த காட்சி பிரகாரம் புரட்சி தலைவரும் லதாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலிப்பாங்க. அவங்க கல்யாணம் பண்ணிக்கலான்ற இருக்கிற சூழல்ல லதாவோட அவங்க அப்பா என்ன பண்ணிடுறாரு, வி எஸ் ராகவன் நம்பியாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது முடிவு பண்ணிடுறாரு. விடிஞ்சா உங்களுக்கு கல்யாணம் அப்படிங்கிற ஒரு சூழல்ல லதா என்ன பண்றாங்க, புரட்சி தலைவர் நம்ம காதலிச்சோம், இன்னைக்கு திடீர்னு நம்பியார் கல்யாணம் பண்ணி சொன்னா இது எப்படி அப்படிங்கிற மாதிரி அந்த ஓட்டுல வந்து இவங்க சூசைட் பண்றதுக்கு இவங்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப தலைவர் வந்து அந்த ஓட்டை பிரிச்சுட்டு வந்து இவங்களை காப்பாத்திடுவாங்க. அதுக்கு முன்னாடி தலைவர் என்ன செய்வாரு, ஒரு மணல் மேடு, அந்த மணல் மேட்டுல அப்படியே தலைவர் உட்காந்து அப்படியே எழுதிக்கிட்டு இருப்பாரு. அந்த மணல்ல கையெழுத்து பாருங்க, தலைவர் அப்படியே அழகா எழுதுவார், ராதா அப்படின்னு எழுதி எழுதி இப்படி அடிச்சு அடிச்சு எழுதிக்கிட்டு இருப்பாரு. அதை இவங்க வந்து பின்னாடி வந்து பார்ப்பாங்க. பார்த்துட்டு, கோபி என்கிட்ட பேசு கோபி, என்கிட்ட பேசு கோபி, பேசு கோபின்னு கெஞ்சுவாங்க, கத்துவாங்க, கதறுவாங்க. ஆனா புரட்சி தலைவர் என்ன சொல்லுவாரு, விடிஞ்சா வேற ஒருத்தருக்கு மனைவியா இருக்கிறவங்ககிட்ட பேசுறது ரொம்ப தப்பு அப்படிம்பாரு. கோபி என்னை பார்த்து நீங்க சொல்லுங்க, அப்ப நம்ம காதலிச்சுலாம் பொய் அப்படின்னு நிறைய டைலாக்லாம் பேசுவாங்க. தலைவர் அதுக்கெல்லாம் இடமே கொடுக்க மாட்டாங்க.
கடைசியாக லதா சொல்லுவாங்க தலைவர்கிட்ட, கோபி நாளைக்கு இதே இடத்துல நான் கிடப்பேன், அப்ப நீ பேசுறாதா பேசுறாதா பேசுறாதான்னு நீங்க கத்துவீங்க கதறுவீங்க, ஆனா நான் பேசவே மாட்டேன், ஏன்னா அப்ப என் உடம்புல உயிர் மூச்சு பேச்சு எதுவுமே இருக்காது அப்படின்னு உணர்ச்சி பொங்க அருமையா நடிச்சிருப்பாங்க லதா. இப்படி பேசுறோன்னா தலைவர் எமோஷனல் ஆகி ராதா கோபி ராதா கோபி ராதா கோபி அப்படின்ட்டு அந்த பாட்டு, அந்த பாட்டுல தலைவர் அப்படியே அந்த வேஷ்டி அந்த சுள் சுள்ள இந்த ஆந்திராவில் வந்து அந்த மாதிரி தான் கட்டியிருப்பாங்க, அந்த மாதிரி வேஷ்டி ஷர்ட்டு ஆரஞ்சு கலரு, அதை அப்படியே ரெண்டு பேரும் நடந்துட்டு வர்ற மாதிரி அந்த பாட்டை எடுத்திருப்பாங்க. இப்போ அந்த பாட்டை என்ன பண்றாரு ஸ்ரீதருக்கு ஒரு மைண்ட்ல, அதான் ஒரு டைரக்டர் பாருங்க, ஏன் வந்து இவங்க சொல்ற மாதிரி இன்னொரு இடத்துல ஒரு ட்ரீம் சீனை கிரியேட் பண்ணி ட்ரீம் சாங் செட் பண்றதுக்கு மறுபடியும் ஒரு பாட்டை எழுதி அதை மியூசிக் போட்டு பண்றதுக்கு இதே பாட்டை, அதாவது அந்த படம் முழுக்க தலைவரும் லதாவும் அந்த மணல் பரப்புல ரெண்டு பேரும் அந்த வேஷ்டி சட்டை காஸ்டியூமே நடந்து வர மாதிரி ஃபுல் பாட்டு எடுத்திருப்பாங்க. இதை என்ன பண்ணுவாங்க, ஆறு அப்படியே கொஞ்சம் ஸ்டெப்ஸ் நடந்து வர்ற மாதிரி நடந்துட்டு அப்புறம் செட்டை பார்த்தா சும்மா அப்படியே ஆகாயத்துல மின்னி கொண்டிருக்க அத்தனை நட்சத்திரங்களும் தோன்ற மாதிரி மிகப்பெரிய செட்டு. தலைவருக்கு அப்படியே விதவித விதமான காஸ்டியூம்ஸு லதாவுக்கும் தலைவருக்கும் அவ்வளோ ஒரு அருமையா ஃபென்டாஸ்டிக்கா அந்த பாட்டு நிறைய ட்ரெஸ்ஸு மாத்துவாங்க. அந்த பாட்டுல என்ன தெரியுங்களா? கிளியே கதை எழுது கண்ணீரில் எழுதாதே, மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி, உனக்காகவே நான் வாழ்கிறேன். தீபம் எரிகின்றது, ஜோதி தெரிகின்றது, காலம் மலர்கின்றது, கனவு பலிக்கின்றது, எண்ணத்தில் என்னென்ன தோற்றம், என் நெஞ்சத்தில் ஏதேதோ மாற்றம், உனக்காகவே நான் வாழ்கிறேன். கிளியே கதை எழுது, கண்ணீரில் எழுதாதே, மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி, உனக்காகவே நான் வாழ்கிறேன்.
ஏழு பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல ரிலீஸ் ஆன இந்த படம் திரையிட்ட இடமெல்லாம் திருவிழா கூட்டம். நூறு நாளை தாண்டி நூத்தி எழுபத்தஞ்சு நாள் வெற்றி விழா, வெள்ளி விழா கண்ட மாபெரும் ஒரு வெள்ளி விழா படமா திகழுது உரிமை குரல். அதாவது ஸ்ரீதரனுடைய பட்ட கஷ்டங்கள், கவலைகள், அந்த அவருடைய அத்தனை பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டு மீண்டும் ஒரு உச்ச நிலைக்கு வந்துடுறாரு ஸ்ரீதர் அவர்கள். அதற்கு காரணமாக இருந்தவர் புரட்சி தலைவர் MGR. அந்த படம் உரிமை குரல். அதாவது இப்ப ஆரம்பத்துல தலைவர் என்ன சொல்றாரு, அதாவது இந்த கண்ணதாசன் எழுதின பாட்டை திரையில பார்க்கும்போது என் ரசிகர்கள் கலாட்டா பண்ணுவாங்கன்னு நீங்க நினைச்சா வேற ஒரு கவிஞரை வச்சு பாட்டு எழுதுங்கன்னு சொன்னாரு பாத்தீங்களா? அப்படி சொன்னவர் ஏன் மீண்டும் இல்ல இல்ல நீங்க இதே பாட்டை பயன்படுத்திங்கன்னு சொல்றாருன்னா, அப்ப அந்த அங்க என்ன மா மாற்றம் நிகழ்ந்தது, புரட்சி தலைவர் மனசுல இப்ப என்ன தோன்றது, அப்படி அது ஒரு கேள்வி. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, வெளிய கதை எழுத பாட்டுல ரசிகர்கள் வந்து ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர் கேட்டு அந்த பாடலை மீண்டும் மீண்டும் போட சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு செம கிட்ட அந்த பாட்டு அமைஞ்சிருக்குது. ஆக என்னடா என்னமோ சொன்னீங்க, புரட்சி படம் கண்ணதாசன் எழுதுனா ஆஹ் ரசிகர்கள்லாம் கலாட்டா பண்ணுவாங்கன்னு, இப்போ அவங்க ரசிகர்கள் மீண்டும் மீண்டும் ஒன்ஸ் மோர் கேட்டு தானே அந்த படத்தை பாடல் கேட்டாங்க அப்படின்னு சில பேர் கேட்கலாம். ரசிகர்களுடைய நாடி துடிப்பை புரட்சி தலைவர் உணர்ந்தனால தான் அந்த பாட மீண்டும் நீங்க வைங்க அப்படின்னு சொன்னாரு தலைவர். ஏன்னா தனது ரசிகர்கள் ஒவ்வொருவரும் எப்படிப்பட்டவங்கிறது தலைவருக்கு தெரியும். புரட்சி தலைவர் ரசிகர்களை பொறுத்த வரைக்குங்க, அவர் நடிக்கக்கூடிய படத்துக்கு என்ன பேரு அதை நினைக்க மாட்டாங்க. படத்துல அவருக்கு ஜோடி யாரு அதை நினைக்க மாட்டாங்க. அவருக்கு அந்த படத்தினுடைய டைரக்டர் யாரு, மியூசிக் டைரக்டர் யாரு, இசை அதாவது ஒளிப்பதிவு யாரு, ஆர்ட் டைரக்டர் யாரு, ஃபைட்டர் யாரு, இது எதையுமே நினைக்க மாட்டாங்க. அவங்க மனசுல இப்படி யாரு யாரு யாருன்னு எத்தனை யாரு நீ கேட்டாலும் அதை பத்தி இவங்க கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. ஏன்னா புரட்சி தலைவருடைய ரசிகர்கள் மனசுலும் சரி, அவருடைய உயிரும் சரி, உணர்விலையும் சரி, அனைத்திலும் நிறைந்திருப்பவர் MGR MGR MGR. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ஏஎஸ்ஆர்எம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். பாய்.